வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம வாக்கிங்க்கு ஒரு முக்கால் மணி நேரம் செலவழிப்பதற்கு பதிலாக ஒரு அஞ்சு நிமிடம் இந்த பயிற்சி செய்தாலே போதும். இது வந்து காலையில நம்ம வெறும் வயிற்றுல தாராளமா செய்யலாம். அப்படி இல்லைன்னா உணவு உண்ட பிறகு மேற்கொள்வது என்றால் ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு மேற்கொள்ளலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு நம்ம செய்யலாம். எப்பயுமே யோகாசனம் செய்து முடித்த உடனே உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு நம்ம மேற்கொள்ளலாம். உங்களால முடிஞ்சா காலையில ஒரு வேளை, மாலையில ஒரு வேளை நம்ம செய்து கொள்ளலாம். இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இதுல எதுவும் இல்லை, ஜஸ்ட் உங்களால வார்ம் அப் எக்ஸசைஸ் செய்ய முடிஞ்சா செய்து கொள்ளுங்கள், தவறு என்பது கிடையாது. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு பயிற்சி பார்க்கலாம். இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பயிற்சி நம்ம செய்யலாம். கைகள் இப்படி பிடித்துக் கொள்கின்றோம். கை இப்படி பிடிச்சிக்கிறோம். பிடிச்சிட்டு கால் வந்து உங்களுடைய ஷோல்டர் லெவல்ல இருக்கணும். இது ஃபுல்லா லாக் பண்றதுனால என்னன்னா உங்களுடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் வேலை செய்யப்படுகிறதுன்னு சொல்லலாம். இப்போ தோப்புக்கரணம் என்பது இந்த நிலை. இதுல நம்மளுடைய கண்ணுக்கும் மூளைக்கும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. ஃபுல்லா லாக் பண்றதுனால நம்மளுடைய ராஜ உறுப்புகள் அனைத்தும் வேலை செய்யப்படுகிறது. ஒரு பதினோரு எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். இந்த தோப்புக்கரணம் செய்வதனால உங்களுடைய left side brain, right side brain நல்ல ஆக்டிவேட் கிடைக்கும். அதே போல உங்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கப்படுகிறதுன்னு சொல்லலாம். கண் பார்வை தெளிவடையக்கூடிய ஒன்று. முதுவலிக்கு ரொம்ப நல்லது, இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. ஆஸ்மா வீசிங் சைனஸ்க்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே போல டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த பேக் பெயின் வந்து வராது. இந்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது போல அந்த பயிற்சிகள் மேற்கொள்ளும் போது வருவது கிடையாது. ஒபிசிட்டிக்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய தொப்பையை குறைக்கின்ற ஒரு நிலையாக எடுத்துக்கொள்ளலாம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை போதுமான ஒன்று நம்ம பார்க்கலாம். இது போல ஃபுல்லா உட்கார்ந்து எழுந்துக்கணும். ஆஃப் சிட்டிங்ல உட்காரக்கூடாது. இது போல நம்ம மேற்கொள்ளலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய மூளையிலிருந்து, அதாவது தலைப்பகுதியிலிருந்து கால் பகுதி வரைக்கும் முழுமையாக ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கால்கள் இது போல சாதாரண நிலையில இருக்கட்டும். கைகள் இப்படி கொண்டு வரும். மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. இது இரண்டாவது பயிற்சின்னு சொல்லலாம். இல்ல இப்படி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இதுல செய்யும் பொழுது உங்களுடைய ஷோல்டர் ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய கால் பகுதி வரைக்கும் ஆக்டிவேட் ஆகும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். கைகள் இப்படியும் வைத்துக் கொள்ளலாம், இல்ல இப்படியும் வைத்துக் கொள்ளலாம், தவறு இல்லை. இது உடல் முழுவதும் ஒரு ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூன்றாவது நிலை. இதுல உட்கடாசனன்றது பாத்தீங்கன்னா நார்மலா இப்படி செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய டைஸ் இப்படி இருக்கணும், முதுகு பகுதி நேரா இருக்கணும். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை சராசரி மூச்சு. இப்போ என்னால செய்ய முடியல அப்படின்னா வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம். இது போல இருக்கலாம் ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இதுலயே நாலாவது பயிற்சி பார்க்கும் பொழுது இந்த நிலையில இருக்கும். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை அப்படியே இருக்கலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் செஞ்சீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் போன டிஸ்டன்ஸ் நம்ம கவர் பண்ணலாம். இந்த பயிற்சி வந்து இந்த போஸ்டர் வந்து மூட்டு வலி உங்களுக்கு அதிகமா இருக்கு, மூட்டு தேய்மானம் இருக்கு, வயதானவர்கள்னா மேற்கொள்ள வேண்டாம் இந்த பயிற்சி. அதே போல வித் வால் சப்போர்ட்டோட செய்யறதா இருந்தா இது போல செய்யலாம். வால் சப்போர்ட்டோட ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரைனிங் எடுத்துக்கலாம், ஈஸியா இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்க இண்டிவிஜுவலா செய்து கொள்ளலாம். கைகள் மேல உயர்த்தும் பொழுது எப்பவுமே மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இதுலயே பாத்தீங்கன்னா அஞ்சாவது நிலை. இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ இதுலயே வால் சப்போர்ட்னா இது போல் மேற்கொள்ளலாம். நம்ம இதுல பார்த்தது பாத்தீங்கன்னா வித் வால் சப்போர்ட் பார்த்தோம், வித்தோடு வால் சப்போர்ட் பார்த்தோம். உங்களுக்கு எது சுலபமா இருக்கோ அந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பயிற்சி பார்த்தோம். இதுல உங்களுக்கு எது முடிகிறதோ அந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.